Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லோ பட்ஜெட் வண்டி பற்றி பார்க்குறோம். ஒரு ஆம்னி ப்ளஸ் டாடா மேஜிக் இது பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நான் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஃபஸ்ட் வண்டி வந்து ஆம்னிங்க. ஆம்னி மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆம்னி வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலான தான் பார்க்கணும். அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் டேரெக்டாக கால் பண்ணிவிட்டு நேராக வண்டியை செக் பண்ணி வந்து பை பண்ணிட்டு போங்க. இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை இருக்குது. இந்த ஆம்னி வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை லைஃப் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷன். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இருக்கும். அஞ்சு டயருமே நல்லாயிருக்கும். எடுத்து நீங்கள் புது டயர் மாற்றணுங்கிற மாதிரிலாம் இருக்காது. வண்டி நீட்டாக இருக்கும். சீட் கவர் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள். இது பழைய வீல் கப்லாம் கலத்திட்டு நீட்டாக புதுசு ஒன்று போட்டுங்க. சீட்டெலாம் பாருங்கள். சீட்டெல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. எடுத்து சீட்டெல்லாம் வேலை பார்த்தவங்கிற மாதிரி இருக்குது. எடுத்து வச்சு ஏன்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இன்டீரியர்லாம் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை இருக்குது. இது வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜின். இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். சொல்கிற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கட்டாயம் வந்து ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. ஆம்னி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாடா மேஜிக். இந்த டாடா மேஜிக் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்கூல் ட்ரிப்பு அல்ல வேலையாட்களை கொண்டு விடுறது அந்த மாதிரி பர்பஸ் வந்து டாடா மேஜிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப வாண்டட் வெஹிக்கிள்னு கூட சொல்லலாம். டாடா மேஜிக் வந்து அந்தளவு சேல் ஆகும், அந்தளவு நிறைய விரும்புவாங்க. வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் வந்து மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாடா மேஜிக் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். சைடுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, Tata magic. Back side view எல்லாம் பாருங்கள், சைடு வியூ எல்லாம் பாருங்கள். வண்டி வந்து நீட்டாக இருக்குது. வண்டி எடுத்து செலவழிக்கணுங்கிற மாதிரியே இருக்காது. எடுத்தோமே வண்டி சொல்லக்கூடிய ரேட்டே வந்து லோ பட்ஜெட் தான். எடுத்து நீட்டாக வண்டி நம்ம கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். டயர் பாயிண்ட் கண்டிஷன்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் ஒரு செவன்ட்டிக்கு மேலே தான் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவரெல்லாம் நீட்டான கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. மேலே டாப் அப்போஸ்டர்லாம் பாருங்கள், பிரச்சனை இல்லாமல் நல்லா தான் இருக்குது. டாப் அப்போஸ்டர் நல்லாயிருக்கு. சீட் கவரெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் சைட் சீட் கவர் பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். டாடா மேஜிக் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம். அவங்க நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ரெண்டு வண்டி பார்த்துருப்பீங்க. ஆம்னி ஒன்று பார்த்துருப்பீங்க, டாடா மேஜிக் பார்த்துருப்பீங்க. ஆம்னி வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா, இது வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா. இந்த ரெண்டு ரேட்டுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்து நீங்கள் பை பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.